அது கட்டுப்பாடுகள் தான் மன ஒருமைப்பாடை அதிகப்படுத்தும். மன ஒருமை, அதாவது கட்டுப்பாடு இல்லாதப்போ தான் நம்ம கவனம் சிதறுது. அதான் மன ஒருமைப்பாடு இல்லைன்றோம். நம்ம கட்டுப்பாடுகள் மூலமாக நம்ம சிதறடிக்கப்படுகிற கவனத்தை நம்ம ஒருமுகப்படுத்துகிறோம். அதான் மன ஒருமைப்பாடு. எதுக்கு கட்டுப்பாடு ஒழுக்கம்லாம் தேவை அப்படின்னா, அப்போ தான் நம்முடைய கவனம் சிதறாமல் ஒருமுகப்படுத்தப்படும். இப்போ ஒருத்தர் கட்டுப்பாடு இல்லை, கண்ட கண்ட உணவுகள், சிகரெட்டு, இதெல்லாம் வந்தது என்னது, ஒருத்தருடைய மன ஒருமைப்பாடை சிதறடிக்குது. ஏதோ ஒரு வேலை செய்யும்போது அந்த வேலையில் கவனம் செலுத்த மாட்டேங்குது. கவனம் செலுத்த மாட்டேங்கும்போது என்ன ஆகுது, ஏதாவது சிகரெட் பிடிக்கணும்னு தோணும், அல்லது வேறு ஏதாவது பண்ணணும்னு தோணும், அல்லது அங்கே போகலாம் இங்கே போகலாம், அதை டிவி பார்க்கலாம், மொபைல் ஃபோன் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வேலையை செய்யும்போது அந்த கவனம் என்பது வெவ்வேறு திசைகளில் சிதறடிக்கப்படுகிறது, இழுக்கப்படுகிறது. அப்போ அதையெல்லாம் நம்ம நிறுத்தணும். இந்த மாதிரி எதெல்லாம் நம்மளை பலவீனப்படுத்துதோ, எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ, அதெல்லாம் நம்ம வந்து தடுத்து நிறுத்தும் போது தான் நம்முடைய கவனம் ஒருமுகப்படுத்தப்படும். அதான் வந்து கட்டுப்பாடுகள் என்பது எதற்காக, நமது கவனத்தை ஒருமுகப்படுத்துவதற்காக தான். ஒருமுகப்படுத்தும் போது என்ன நடக்கும்னா, நம்ம செயலில் வேகம் அதிகரிக்கும், ரொம்ப முழுமையான ஈடுபாடு அதிகரிக்கும். ஒரு 5 நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாளில் செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வந்து அந்த அளவுக்கு சிறப்பாக நம்ம ஒரு செயலை வந்து ரொம்ப சிறப்பாக செய்வோம். அதான் வந்து கட்டுப்பாடுகள் என்பது. கட்டுப்பாடுகள் எதற்காக என்றால் நமது கவனத்தை ஒருமுகப்படுத்துவதற்காக. கட்டுப்பாடு இல்லை என்றால் அவருடைய கவனம் என்பது பல்வேறு வழிகளில் இழுத்து செல்லப்படும். தேவையில்லாத அடிமை பலவீனமான வழிகளில் அவர் இழுத்து சென்று அவருடைய செயல் சிறப்பாக இருக்காது. அதுக்கு தான் கட்டுப்பாடு என்பது எதற்காக, ஒழுக்கம் என்பது எதற்காக என்றால் கவனத்தை ஒருமுகப்படுத்துவதற்காக தான். ஒருமுகப்படுத்தும் போது என்னென்ன ஆகும்னா, நீ 10 நாள் செய்ய வேண்டிய வேலை ஒரே நாளில் செஞ்சிடலாம். அந்த மன ஒருமைப்பாடு என்பது எதற்காக, 10 நாள் செய்ய வேண்டிய வேலையை ஒரே நாளில் செஞ்சிடலாம். நீ கட்டுப்பாடே இல்லைன்னா ஒரு நாள், அதாவது ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை 10 நாள் செஞ்சிட்ருப்ப. உன்கிட்ட கட்டுப்பாடே இல்லை மன அப்படின்னா உன்கிட்ட மன ஒருமைப்பாடு இருக்காது. மன ஒருமைப்பாடு இல்லைன்னா என்ன ஆகும்? மன ஒருமைப்பாடு என்பது உன்னிடம் இல்லை என்றால் என்ன ஆகும்? ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை 10 நாள் செஞ்சுட்டு கிடப்ப. மன ஒருமைப்பாடு உடையவர்களால் ஒரு நாள் செய்யக்கூடிய ஒரு வேலையை, மன ஒருமைப்பாடு இருக்குல்ல, அது யாருக்கிட்ட இருக்கோ அவங்க ஒரு நாள் செய்ய வேண்டிய வேலையை மன ஒருமைப்பாடு இல்லாதவர்கள், அதாவது கட்டுப்பாடு இல்லாதவர்கள் 10 நாளாக செஞ்சுட்டு கிடப்பாங்க. அப்போ கூட அவங்களால அந்த செயலை செய்ய முடியாது. அதான் மன ஒருமைப்பாடு என்பது எதற்காக என்றால் இதற்காக தான். நமது கவனத்தை ஒருமுகப்படுத்தி ஒரு கட்டுப்பாடுகள் என்பது எதற்காக என்றால் நமது கவனத்தை ஒருமுகப்படுத்துவதற்காக தான்.